சூர்யா எப்படி நடிச்சிருக்காப்புல, அவர் வந்து அப்பா வேற நான் வேற அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா சூர்யா வந்து இப்போ அண்மையில் அந்த சுவிங்கம்லாம் என்ன ஒரு மாதிரி ட்ரோல் ஆனாப்புல, இவ்வளோ ஆட்டிடியூட் காட்டுறானேப்பா, அவ அப்பாவே இப்படி காட்டலையே, அந்த பையன் இவ்வளோ காட்டுறாரு, அவ்வளோ நடிச்சிருக்காரான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. சத்தியமாக சூர்யாவுக்கு அதிகம் டைலாக்ஸ் வைக்கல, அது மிகப்பெரிய ப்ளஸ் சூர்யாவுக்கு. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு அதிக டைலாக்ஸ் வைக்கல. அதே மாதிரி வச்ச சீனெல்லாம் டைட் க்ளோஸில் வச்சு சண்டை அட்டிதடி அடிதடி அடிதடின்னு எடுத்து, அதாவது சூர்யா நடிச்சாருன்னு சொல்கிறதோட எல்லாரும் அள்ளி போட்டு அடிச்சாருன்னு சொல்லலாம். அப்படியாப்பட்ட ஒரு படம் தான். அதோட அந்த சூர்யாவோட பழைய பாடி அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் லெவலில் அந்த சண்டையை நம்ம ஏற்றுக்க முடியுது. அந்த சண்டைக்கான ஒரு ஜஸ்டிஸ் வச்சுருக்காங்கல்ல. அந்த பையன் வந்து பாக்ஸிங் போகிறான், பாக்ஸிங்கில் இருக்கக்கூடிய ஒரு சாம்பியனுக்கு ஈக்குவலான ஒரு பிளேயர் தான். அதே மாதிரி சண்டை போடுவான், ஸ்டாமினா, உடம்பு, ஃபிட்னஸ்ஸு, இது அது மட்டும் இல்லாமல் அவன் ஏன் எல்லாரையும் அடிக்கிறான், அதுக்கு பேக்கில் ஒரு வழி இருக்கும், அந்த வழி என்ன அப்படின்றத அனல் அரசு மாஸ்டர் பயங்கரமாக வச்சிருக்காரு. அதே நேரம் அதே மாதிரி வந்து சூர்யா பெர்ஃபார்ம் பண்ண ஒரு விஷயம்ன்றதை நம்ம எல்லாருமே லிட்ரலி குறை சொல்லக்கூடாது. நம்ம வந்து சொல்கிறதுனா அன்னைக்கு அவ்வளோ பேசினா படம் நல்லா இல்லைன்னு ஒரு வாரத்தில் சொல்லிட்டு போயிடலாம். அது பேசணுங்கிறதுக்காக பேசணும்னா மட்டும்தான் அப்படி சொல்ல முடியும். ஆனால் லிட்ரலி படம் வந்து சூர்யாவுக்கு நல்லா வந்திருக்கு. அதாவது டெபியூ ஃபிலிம் அப்படின்றது ஒரு சாம் சிஎஸ் மியூசிக்கலில் ஒரு அனல் அரசு மாஸ்டரோட டைரக்ஷனில், இது மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்கக்கூடிய அந்த கேஸ்ட் உங்களுக்கு தேவதர்ஷினியாக இருக்கட்டும், அவங்க அம்மாவை நடிச்சேன்னா அவங்களே ஸ்பாய்லரில் சொல்லிட்டாங்க, நிறையா ஈவெண்ட்டில் சொல்லிட்டாங்க அவங்க அம்மாவை நடிச்சு. அதுக்கப்புறம் முத்துக்குமாராக இருக்கட்டும், சம்பத்தாக இருக்கட்டும், திலீபனாக இருக்கட்டும், காக்கா முட்டை விக்னேஷ் இருக்கட்டும், இவங்க நடித்த அந்த டீமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டீம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியாப்பட்ட ஒரு விஷயமா தான் அந்த படம் வந்திருக்கு.